அங்கிள், என்ன அங்கிள் வாக்கிங்க?
இல்ல, ஸ்லீப்பிங்.
அடேங்க அப்பா, வர வர உங்க காமெடி சென்ஸ் பிச்சிட்டு போதும் அங்கிள். அங்கிள், அடுத்த மாசம் ஒரு நல்ல முகூர்த்த தேதி வருதுன்னு சந்தியா சொன்னா. நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிருங்க.
யார் நிச்சயத்துக்கு?
என்ன அங்கிள் இப்படி கேட்டீங்க? எனக்கும் ரம்யாவுக்கும் தான்.
அதுக்கு முதல்ல ரம்யா ஓகே சொல்லணுமே.
சொல்லுவா அங்கிள்.
எப்படி?
நான் தான் ரம்யாவை இம்ப்ரெஸ் பண்ற வேலையில இறங்கிட்டேனே.
இதை தான் நீ வந்ததுலேன்னு சொல்ற. ஆனா ஒன்று நடந்த பாட காணோம். அட போப்ப,
அங்கிள், இந்த தடவை நான் கையில் எடுத்திருக்கிறது பிரம்மாஸ்திரம். அது தப்பவே தப்பாது.
அட போயா. அன்னைக்கு ஒரு நாள் இதே மாதிரி தான் பிரம்மாஸ்திரம் விடுறேன்னு சொல்லி அவகிட்ட இருந்து வாங்கி கட்டினது பத்தலையா உனக்கு?
ஐயோ அங்கிள், சீரியஸாவே இவன் இப்போ கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்கான்.
என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், அந்த சரவணனோட ப்ராப்ளம சால்வ் பண்ண இவனும் ரம்யா கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண போறான்.
என்னது?
ஏன் அங்கிள் ஷாக் ஆயிட்டீங்க?
இரு இரு, சரவணனுக்கு ஹெல்ப் பண்ண போறானா? எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
அப்படி இல்ல அங்கிள், அவரோட பிரச்சனையை சரி பண்ணணும்னு ரம்யா ரொம்ப சீரியஸா இருக்கா. அதுல இவன் ஹெல்ப் பண்ணா கண்டிப்பா அவளுக்கு இவன் மேல நல்ல ஒரு இம்ப்ரெஷன் வரும்ல. இவன் இந்த ஐடியாவை சொன்னப்ப இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கும் டவுட்டா தான் இருந்துச்சு. ஆனா யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது நல்ல ஐடியான்னு தோணுச்சு அங்கிள்.
அதுக்காக சரவணன் பிரச்சனையில தலையிட்டு தான் இவனுக்கு ரம்யாவை பிடிக்க வைக்கணுமா? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?